ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோண வட்டம் அணைக்கட்டாபுத்தூர் கிராமத்துல அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மனுடைய ஆலயம் இருக்கின்றது. இது புராதன கோயிலாக இருக்கின்றது. இந்த கோயிலுக்கு அருகிலே தான் சிவபெருமானுடைய சன்னிதானம் இருக்கின்றது. பெரும்பாலும் இந்த செல்லியம்மன் கோயில் இருக்கின்ற இடத்திலே அருகிலே மிக பழமையான பாடல் பெற்ற சிவாலயம் இருப்பதுதான் செல்லியம்மனுடைய சன்னிதானத்தினுடைய குறிப்பிடத்தக்க அம்சம். இங்கே ராஜராஜ சோழனுடைய தகப்பனார் ஆதித்த சோழனாருடைய எழுப்பிய சிவன் கோயில் சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்தது சில வருடங்களுக்கு முன்பாக. சிவன் இருக்கின்ற ஸ்தலங்கள் அருகிலேயே செல்லியம்மன் காளி இருப்பதுதான் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுடைய முடிவு. அதே போல செல்லியம்மன் என்று சொன்னால் சாமுண்டீஸ்வரருடைய அம்சமாக இங்கே கருதுகிறார்கள். நம்மளுடைய தமிழ்நாடு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இங்கே வந்து குடவர கோயிலாக இருக்கின்ற அமைப்பில் இருக்கின்ற இந்த செல்லியம்மனுடைய ஆலயத்தை வந்து ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். இந்த கோயிலுடைய புராதனமான சிலை அமைப்பையும் ஆராய்ந்திருக்கின்றார்கள். இதிலே சாமுண்டீஸ்வரருடைய அம்சமாக இந்த அருள்மிகு செல்லியம்மனுடைய ஆலயம் பல எந்த நூற்றாண்டின் சோழ காலத்துக்கு முன்பிலிருந்தே இந்த ஆலயங்கள் இருப்பதற்கான குறிப்பு கிடைக்கின்றது. இத்தகைய புராதனமான ஒரு கோயில் தான் பேரம்பாக்கத்தில் அணைக்கட்டாபுத்தூரில் இருக்கின்ற செல்லியம்மன் கோயில். இங்கிருக்கின்ற கிராம மக்கள் கடந்த பதினாறு ஆண்டுகளாக வசந்த திருவிழாவை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். அதாவது இவர்கள் வசந்த திருவிழா என்பது அக்னி வசந்த திருவிழா, தீமிதி என்று சொல்கின்ற அந்த அக்னி பந்தலிலே அக்னி தீப்பழம்பிலே பூச்சொரிதலாக தீ பூச்சொரிதலாக அம்மா இங்கே வசந்த திருவிழாவை நடத்துவார்கள். அது இந்த கோயிலுடைய மிக பெரும் சிறப்பு. அதே போன்று பதினைந்தாவது ஆண்டாக பால்குட திருவிழாவும் இங்கே நடக்கின்றார்கள். திரு செல்லியம்மன் திருவுருளாலே இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ஏழு மணிக்கு மேலே இங்கே செல்லியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா நடைபெற்று வருகின்றது. இந்த கிராம பொதுமக்கள் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒன்பது எட்டு இருபத்தி நான்கு அன்று வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து கரக திருவீதி உலா வருதல், அன்னதானம், கால் நடுதல், காப்பு கட்டுதல். பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் அபிஷேகம், கரக திருவீதி உலா, அன்னதானம், கரக திருவீதி உலா. பதினோராம் தேதி ஆகஸ்ட் மாதம் காலை ஏழு மணி முதல் ஆரம்பிக்கின்றது. பால்குடம் எடுத்தல், அபிஷேகம், பதினோரு மணிக்கு கூழ் வார்த்தல், கரக திருவீதி உலா, பதினொன்று ஒன்றரை மணிக்கு பொங்கல் வைத்தல், பின்பு சந்தன காப்பு, தீப ஆராதனையோட இரவு ஏழு மணிக்கு தீமிதி திருவிழா நடக்கின்றது. வான வேடிக்கையோட அம்மனுடைய திருவிழா நடைபெறும். இரவு முழுதும் தெருக்கூத்து நடைபெறும். இங்கே பெரிய அம்மாவாக கருமாரியம்மன், தேவி கருமாரியம்மன் இருக்கின்றார்கள். இங்கே திரு தேவி தீமிதி நிற்கின்ற காலகட்டத்திலே இங்கே கருமாரியம்மன் அழகாக தேரிலே ஜோடிச்சு அலங்கார பூஷணியாக அம்மா இங்கே வந்து அலங்காரமாக வண்டியிலே வந்து தேரிலே வந்து நிற்பார்கள். அந்த கருமாரியம்மன் முன்னிலையில் செல்லியம்மனுடைய சன்னதிக்கு எதிராக இங்கே அம்மனுடைய தீமிதி திருவிழா நடைபெறுகின்றது. இதில் சிறப்பம்சம் என்ன என்று சொன்னால், இந்த தீமிதி திருவிழால பெரிய ஒரு பானை குடம் இருக்கும். அந்த மண் குடத்துல கல ஒரு சிறு அருவாளை நிற்க வைப்பார்கள். இந்த தீமிதி விழா முடியிற வரைக்கும் அந்த அருவாளானது இந்த பானையை விட்டு கீழே விழாது. அந்த நேரத்துல ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் அந்த பானையில் இடுவார்கள். அந்த பானை என்பது பெருமாளுடைய அம்சமாக சொல்லப்படுகின்றது. இந்த தீமிதி திருவிழா முடிகிற வரைக்கும் அந்த பெருமாளை இங்கே இருக்கின்ற மக்களை காப்பதாக ஒரு ஐதீகம். அந்த ஐந்து எலுமிச்சத்தை பெறுகின்ற பாக்கியசாலிகள், அதுவும் குறிப்பாக இதுவரைக்கும் கருப்பையிலே கருத்தங்க வேண்டும், எனக்கு வம்சம் வேண்டும் இருக்கின்றவர்களுக்கு ஒரு ஐந்து பேர்களுக்கு அந்த எலுமிச்சம்பழம் கொடுக்கப்படும். யாரெல்லாம் அந்த எலுமிச்சத்தை எடுத்துக்கொண்டு அதை உட்கிற உட்கொள்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக அடுத்த முறை அவர்கள் பிள்ளை பேறு பாக்கியம் கிடைக்கும் என்பதுதான் இந்த செல்லியம்மனுடைய ஐதீகம். அனைவரும் வருக. புராதன கோயில், மன்னர்களாலும் குறுநில மன்னர்களாலும் பேரரசர்களாலும் சிற்றரசர்களாலும் இங்கே வந்து வணங்கப்படுகின்ற தெய்வம் யார் என்று சொன்னால் அருள்மிகு செல்லியம்மனாக சொல்லப்படுகின்ற சாமுண்டீஸ்வரியாக வீற்றிருக்கவர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கருவறையின் மேலே சிங்க வாகனத்துல சாமுண்டீஸ்வரியாக செல்லியம்மன் இருக்கின்றார்கள். குலதெய்வம் என்று சொன்னாலே பெரும்பாலும் இலுப்ப எண்ணெயில் விளக்கேற்றுவதுதான் சிறப்பு. இங்கே செல்லியம்மனுடைய ஆலயத்தை சுற்றி பார்த்தீங்க என்று சொன்னால் இலுப்ப மரம் இருக்கும். அந்த காலத்திலிருந்து அந்த ஒரு ஐதீகம் மக்களிடம் பின்பற்றப்படுகின்றது. எந்த ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு செல்வதாக இருந்தாலும் இலுப்ப எண்ணெயில எண் விளக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. உங்களுடைய குலதெய்வத்திற்கு உகந்த எண்ணெய் தீபம் என்று சொன்னால் இலுப்ப எண்ணெய் தீபம். அரக்கோண வட்டத்திலே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பேரம்பாக்கம் அருகிலே அணைக்கட்டா புத்தூரிலே இந்த அருள்மிகு செல்லியம்மனுடைய ஆலயம் இருக்கின்றது. வாருங்கள். ஆடி வெள்ளியிலே ஆத்தா உன் கோயிலே பாடி வரும் எங்களுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய் என்று இன்றைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை மூன்றாவது வெள்ளிக்கிழமை இங்கே நாங்கள் அனைவரும் கிராம பொதுமக்கள் சார்பாக இங்கே அக்னி தீமிதி திருவிழாக்கு, அதே போன்ற பால்குட திருவிழாவுக்கு இங்கே நடைபெறுகின்ற சிறப்பான மகோத்சவ உற்சவ விழாக்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த காணொலியுடன் இதற்கான தொலைபேசியும் கொடுக்கின்றோம். திரு ஏகாம்பரம் ஐயா பூஜாரி ஐயா அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டீர்கள் என்று சொன்னால் அவர்கள் மூலமாக நீங்கள் பூஜை நடைபெறும் காலகட்டத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டு நீங்கள் பூஜையும் கலந்து கொள்ளலாம். ஆடி மாதம் மட்டுமல்ல, இந்த அம்மாக்கு எந்நேரமும் விசேஷம்தான். இந்த அம்மா விசேஷமாக இல்லாத நாளே கிடையாது. கொரோனா வராத கிராமம் என்று சொன்னால் இந்த கிராமம் என்று சொல்லலாம். எக்மோர் ஆஸ்பத்திரியில கூட இங்க இருக்க ஒரு குழந்தை பேருக்காக நான் அட்மிட் செஞ்சிருந்தாங்க. அந்த அவ்வளோ சீரியஸான கண்டிஷன்லையும் அவங்க பிழைத்து வந்தாங்க. இந்த அம்மனுடைய எலுமிச்சை மரத்தை இங்க இருக்கின்ற அலமேலக்கா வாங்கி கொண்டு வச்சதுல இருந்து எக்மோர் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல்லையே கூட ஒரு இறப்பு இல்லை. அதுதான் இந்த அம்மா எங்க இருக்காங்களோ இரவாமை கொடுக்கின்ற அம்மா இந்த அம்மா தான். அதே போல பிறப்பு வம்சத்தை விருத்தி செய்யக்கூடிய அம்மா இவங்க தான். அனைவரும் வாருங்கள். செல்லியம்மாள் குலதெய்வமாக இருக்கவங்க தான் வரணும்னு இல்லை, சாமுண்டீஸ்வரியாக திகழ்கின்ற பேரரசர்களாலும் சிற்றரசர்களாலும் குறுநில மன்னர்களாலும் வணங்கப்பட்ட இந்த தெய்வம் மிகப்பெரிய சக்தி அம்சம் கூடிய காளியாக இருக்கின்றவர்கள். ஆனால் இங்கே காமாட்சி அம்மன் ரூபம் போல சாந்த சொரூபம், அழகுன்னா அழகு, சாந்த சொரூபத்துல அம்மா செல்லியம்மாள் வீட்டிருக்கிறார்கள். வாருங்கள், அனைவரும் செல்லியம்மனை அருளை பெறுவோம். ஓம் சக்தி, ஜெய் மா காளி.